உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்றாங்க. நம்ம நிறைய பேர் இந்த பேசுறதை கேட்டிருக்கோம்ல, ஐயோ அந்த குடும்பம் இருக்குதே அவங்கள அப்படி தாங்குது, அந்த குடும்பம் அவங்கள தூக்கி தலையில வச்சுதான் சுமக்குது அப்படிலாம் நம்ம கேள்விப்படுறோம்ல. இவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்க, ஆனா நம்மளும் நம்ம குடும்பமும் இருக்கே, நம்மளை பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்குன்னு ஒரு வியாதி வந்தா நம்மளை கண்டு கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்படுறோம்ல. நம்மளை ஒரு ஃபோன் பண்ணி கூட விசாரிக்க ஆள் இல்லை, நம்மளை வந்து சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்லை, நம்மளை வந்து வீட்டுக்கு வந்து எப்படி இருக்கேன்னு பார்க்க ஆள் இல்லை அப்படிலாம் கவலைப்படுறீங்களா? நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்புங்க, பயங்கர தப்பு. ஏன்னா நம்ம தேவன் என்ன தெரியுமா பண்றாரு? எவ்ரிடே உங்களை கையில ஏந்தி சுமந்துட்டு இருக்காரு. கையில ஏந்தி சுமக்கிறாரு உங்களை. உங்களுக்கு எவ்வளவு வயசாகுதுங்க? ஏந்தி கொண்டு போற வயசா? ஆனா தேவன் என்ன பண்றாரு? உங்களை ஏந்தி கொண்டு போறாரு. அப்படி உங்களை கவனிக்கிறாரு. ஓகேங்களா? அவ்வளோ அன்பு. அவர் வந்து உங்களை தோள்கள்ல போட்டு சுமக்கிறாரு. ஏன் நம்மளுக்கு நடக்க தெரியாதா? எவ்ரிடே அவர் தோல்ல போட்டு சுமந்துதான் உங்களை கொண்டு விடுறாரு எல்லா இடத்துலயும். அவ்வளோ அன்புங்க. எவ்ரிடே அவர் என்ன பண்றாருன்னா எல்லா விஷயங்களிலும் இருந்து உங்களை காப்பாத்துறாரு, தப்பு வைக்கிறார். பொல்லாத மனிதர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, வியாதிகள் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு, நிறைய பிரச்சனைகளிலிருந்து காப்பாத்துறாரு, தப்பு வைக்கிறார். எவ்ரிடே தேவன் உங்களை காப்பாத்துறாரு, தப்பு வைக்கிறாரு. ஓகேங்களாங்க? நம்ம தேவன் வந்து உங்களை இத்தனை வருடங்களா அவர்தான் ஏந்தினாரு, சுமந்தாரு, தப்பு வச்சார். இப்ப நம்மளுக்கு எவ்வளவு வயசு? இப்ப நம்ம இங்க நிக்கிறோம்னா என்ன அர்த்தம்? தேவன் தான் நம்மளை காப்பாத்தி வச்சிருக்காரு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பேற்பட்ட தேவன் தான் சொல்றாரு, இனிமேலும் ஏந்துவேன், இனிமேலும் இந்த தோல்ல போட்டு சுமப்பேன், உங்களை காப்பாத்துவேன், தப்பு வைப்பேன்னு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? உங்களை பத்திரமா பாத்துக்கிறார். தலையில வச்சு சுமக்கிறார் சொல்லுவாங்கல்ல, அவ மாதிரிதான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறாரு. தானியேல் பாருங்களேன், ஜெபம் பண்ணும்போது பயப்படவே இல்லை. நான் எப்பவும் இப்படிதான் ஜெ ப்ரேயர் பண்ணுவேன், எல்லா கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து, அதுவும் மாடி மாடி வீடு எல்லாத்தையும் திறந்து போட்டு தான் ப்ரேயர் பண்ணாங்க. சட்டம் வந்துச்சு, ராஜா சட்டம் போட்டிருந்தாரு ப்ரேயர் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா தைரியமா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எப்பவும் பண்ற அதே ஜெபத்தை பண்ணாங்க. மூணு தடவை பண்ணாங்க.
ஏன் அவங்களுக்கு தானியேலுக்கு பயம் இல்லைன்னா, அவங்களுக்கு தெரியும் தானியேலுக்கு என்ன தேவன் ஏந்துறாரு, என்ன தேவன் எவ்ரிடே தோல்ல போட்டு சுமக்கிறாரு, தப்பு விற்கிற தேவன், எனக்கு என்ன பயம், எனக்கு ஃபர்ஸ்ட் தேவன் தான் முக்கியம், இந்த ராஜாவுக்குலாம் எனக்கு பயம் கிடையாது, இந்த சட்டத்துக்கெல்லாம் பயம் இல்லை, அப்படி நான் என் தேவன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தானியேலுக்கு பயங்கரமான தைரியம். தானியேல் ஆறு பதினொன்று பாருங்களேன். அப்பொழுது அந்த மனுஷர் அந்த மனுஷர் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். வீட்டுக்கு முன்னாடியே கூட்டம் கூடினார்கள். வீட்டுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, மீட்டிங் போட்டாங்க. ஏன் எவ்ரிடே இவன் ப்ரேயர் பண்றான் மூணு வேளை, வீட்டுக்கு முன்னாடியே யாராவது மீட்டிங் போடுவாங்களா? போட்டு போய் ராஜா கிட்ட போட்டு கொடுத்தாங்க. ஒண்ணுமே பண்ண முடியலையே தானியேல. ஏன்னா தேவன் காப்பாத்தினார், தேவன் தப்பு வச்சார். சிங்க கெபில போட்டா கூட வெளில வந்துட்டானே. நம்ம தேவன் அப்பேற்பட்ட தேவன். எவ்ரிடே உங்களை ஏந்துறாரு. எவ்வளவு வயசானாலும் உங்களை கையில ஏந்தி கூட்டு தான் போறாரு. தோல்ல போட்டு சுமக்கிறாருங்க, தோல்ல போட்டு சுமந்துட்டு போறாரு. நம்ம எவ்வளவு வெயிட்ல ஆனா கூட அவர் உங்களை தூக்கி தான் சுமக்கிறாரு. அவ்வளோ அன்பு, எல்லா இடத்துலயும் தப்பு வைக்கிறாரு. ஓகேங்களா? தைரியமா இருங்க. ஏதோ பயமுத்துது, இப்படி பயமுத்துது, அப்படி பயமுத்துது, தேவன் இருக்காருங்க உங்களை காப்பாத்துறதுக்கு, உங்களை ஏந்துறதுக்கு ஏந்துறதுக்கு உங்களை வந்து சுமக்கிறதுக்கு. அதனால தைரியமா இருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. எவ்ரிடே நீங்க உங்க பிள்ளைங்களை ஏந்திட்டு தானேப்பா போறீங்க. இந்த பெரிய வயசுல கூட உங்க பிள்ளைங்களை தூக்கி சுமக்குறீங்க. எவ்வளோ வெயிட்டா இருந்தாலும் தூக்கி சுமக்குறீங்க. நன்றி அப்பா. எல்லா இடத்துலயும் காப்பாத்துறீங்கப்பா. அப்புறம் ஏன்ப்பா உங்க பிள்ளைங்க பயப்பட, இனிமே பயப்படணும்? எதற்கும் பயப்பட மாட்டாங்க உங்க பிள்ளைங்க. இனிமேல இருந்து எல்லா இடத்துலேருந்தையும் காப்பாத்துவீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நீங்க நரகத்துல போட்டுருவீங்க. அப்பா அந்த நரகத்துக்கெல்லாம் நாங்க போய் வசிக்கிற மாதிரி இடம் இல்லைப்பா. அது தீ எரிகிற, அக்கினி எரிகிற இடம். அங்க நாங்க போக மாட்டோம். பூமியிலே எங்க பாவங்களை கழுவுங்க. கழுவப்படாத பாவங்களெல்லாம் ரத்தத்தை வச்சுக்கு நல்லா கழுவிட்டு உள்ள விடுங்கப்பா. புதிய பூமிக்குள்ள விடுங்க. அதற்காக தான் நாங்கள் உங்க உங்களை வணங்குறோம், உங்களை நம்புறோம் பா. தயவு செய்து எங்களை புதிய பூமிக்குள்ள விட்டுருங்கப்பா. பா நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க.
அப்போ ஆண்டவரே எங்களை நீங்க வந்து எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு மனித இனத்துக்கு கொடுக்க போறீங்க, பரிசுத்தமான மனிதர்களுக்கு கொடுக்க போறீங்க. அதுக்காக தான் இயேசுவை வாங்கி வாங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமேப்பா? பா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் நாங்கள் வாழ மாட்டோம். அங்கெல்லாம் எங்களால் நிற்க முடியாதுப்பா. அது மோசமான ஆட்சி, அந்தி கிறிஸ்து ஆட்சி. அந்த மாதிரி இடத்துலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, தயவு செய்து கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா. புதிய உடம்பு எங்களுக்கும் வேணும், உங்களுக்கு ஒப்பான அந்த உடம்பு எங்களுக்கும் வேணும்பா. பா இந்த மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வருவீங்க பா. அந்த காலகட்டத்திலையும் நாங்கள் வந்து நிற்கணும். நீங்கள் தான் ஆட்சி செய்ய போறீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போறீங்க. அந்த காலகட்டத்தில் நாங்கள் நிற்கும்படி உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.